உடனுக்குடன் ராமநாதபுரத்தில் அதிகாலை முதலே தொடர்ந்து கொட்டி தீர்த்து வருகிறது கனமழை. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இந்த கனமழை எதிரொலியாக பேருந்து நிலையத்தை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. அதிகாலை முதல் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக பேருந்து நிலையமே குளம் போல காட்சியளிக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இதனால் பயணிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரகு. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரகு, சொல்லுங்க, தற்போது ராமநாதபுரத்தில் கனமழை தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் இன்னும் எவ்வளவு நேரத்திற்கு நீடிக்க வாய்ப்பிருக்கிறது? அங்கு மழைநீர் எந்த அளவுக்கு சூழ்ந்திருக்கிறது? மக்கள் சந்தித்து வரும் இன்னல்கள் என்ன?
கண்டிப்பா உமா, ராமநாதபுரம் பேருந்து நிலையம் பகுதியில் குளம் போல மழைநீர் தேங்கி இருக்கிறது. இதில் கப்பல் போல மிதந்து பேருந்துகள் செல்லக்கூடிய சூழலை தற்போது காண முடிகிறது. ராமநாதபுரம் உள்ளிட்ட சில மாவட்டங்களில் கோடை மழை பெய்யும் என வானிலை மையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் இன்று அதிகாலையிலிருந்து ராமநாதபுரம் மற்றும் ராமநாதபுரம் நகர் பகுதி, புறநகர் பகுதிகளில் பலத்த மழை பெய்ய துவங்கியுள்ளது. ராமநாதபுரம் மற்றும் புறநகர் பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. பல மணி நேரமாக ராமநாதபுரம் பகுதியில் தொடர்ந்து இடைவிடாமல் மழை கொட்டி வருகிறது. இந்த நிலையில் ராமநாதபுரம் பேருந்து நிலையத்தில் மழை நீர் குளம் போல தேங்கியுள்ளது. தேங்கியுள்ள மழை நீரில் பேருந்துகள் கப்பல் செல்வது போல மிதந்து செல்லக்கூடிய சூழல் நிலவி வருகிறது. தொடர்ந்து அதிகாலையில் துவங்கி தற்போது வரை பலத்த மழை பெய்து வருகிறது. ராமநாதபுரத்தில் ராமநாதபுரம் கேணிக்கரை, ராமநாதபுரம் நகர் பகுதியில் கேணிக்கரை பேருந்து நிலைய பகுதி, அரண்மனை உட்பட நகரத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மழைநீர் வெள்ளம் போல தேங்கி இருக்கிறது. இதனால் பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ரகு.